நாம் சுயமரியாதை மிக்க தன்மானம் மிகுந்த ஒரு வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது மட்டுமே. நாம் சுயமரியாதையோடு சுயமாண்போடு நாம் வாழ வேண்டும் என்றால் நம் செயல்பாடுகள் அனைத்துமே அதை சார்ந்திருக்க வேண்டும். நம் சுயமரியாதை காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் பிறருடைய சுயமரியாதையை பாதிக்க விட விட்டுவிடக் கூடாது. பிறருடைய சுய கௌரவத்தையும் சுய சுய கண்ணியத்தைக்கும் நாம் சேவு சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடாது. அந்த பொறுப்புணர்ச்சியும் கடமை உணர்ச்சியுடன் செயல்படுகின்ற பொழுதுதான் நாம் நம்முடைய சுயமரியாதையை நம்மால் காத்துக்கொள்ள முடியும். உலக வரலாற்றிலேயே மானுட இனத்தினுடைய வளர்ச்சியினுடைய பரிணாம வளர்ச்சியினுடைய வரலாற்றிலேயே ஒரு சமூகம் முதன் முதலில் நாம் அனைவருக்கான சமூகம் என்று சொன்னது, உலகத்து மக்கள் அனைவருக்காகவும் சிந்தித்தது, உலக மக்கள் அனைவருக்கான ஒரு வாழ்வியை தந்தது என்று சொன்னால் அது தமிழ் மொழிதான். கணியன் பூங்குன்றன் கணியன் பூங்குன்றன் ஆரம்பித்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறை தர வாரா என்று சொன்ன முதல் பொன்மொழி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், அது எல்லாருக்கும் அர்த்தம் சொல்லிடுவாங்க, எல்லாரும் நம்மளுடைய ஊருன்னு. அடுத்த வரி வரும்போதுதான் பிரச்சனையை வந்து கிளப்பி விடுவாங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அதுக்கு என்ன அர்த்தம்? அதனுடைய பொருள் மிக தெளிவாக எங்குமே செல்லவில்லை. அதன் பொருள் இந்த மானுட இனத்தினுடைய வளர்ச்சிக்கோ வீழ்ச்சிக்கோ மலர்ச்சிக்கோ இந்த மானுட மானுட இனத்தை கடந்து வேறொரு சக்தியிடம் இல்லை என்பதுதான் இந்த வாக்கியத்தினுடைய பொருள். இறை நம்பிக்கையோ அல்லது இயற்கைக்கு அப்பாற்பட்டு ஒரு சக்தி ஒன்று இயங்குகின்றது, அந்த சக்தி நம்மை கட்டுப்படுத்துகின்றது என்ற நம்பிக்கையை எந்த காலத்திலும் இந்த இனம் கொள்ளவில்லை. அதேபடிதான் வள்ளுவர் பல இடங்களிலே அவருடைய முதல் குறளில் ஆரம்பிக்கின்ற பொழுது அகர முல முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சொல்லுகின்ற பொழுது அதை ஆதிபகவன் யார் என்று அவர் சொல்லவில்லை. ஆதிபகவன் யார் என்று இவர் யாரை சொல்லியிருப்பார் என்று ஒருவர் ஒரு ஒரு கதையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கடவுளை அவர் வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒருவனாக அந்த ஆதிபகவன் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்பதுதான் இலக்கியவாதிகள் தமிழ் அறிஞர்களுடைய கருத்து. இவ்வாறு இருக்க நமக்கென்ன ஒரு வரலாறு, நமக்கென ஒரு நாள்காட்டி வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அதை எதுவாக இருக்க வேண்டும் என்ற பிரச்சனையில் அறுவடை காலத்தை நாமல் கணக்கில் எடுக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு போகம் பயிர், நான்கு போகம் பயிர். அந்த விளைச்சல் முடிவுகின்ற பொழுது மார்கழி மாதம். மார்கழி முடிந்து தை மாதம் ஒரு புதிய விளைச்சலுக்கான காலத்தை துவங்குவார்கள்.
பண்டை காலத்திலே கொண்டா நாம் கொண்டாடி இருந்தது இந்த அறுவடை திருநாளை தான். அந்த அறுவடை திருநாளில் மார்கழியில முடியும் போது, அந்த பணி முடியும் பொழுது இருக்கின்ற வீடுகளுக்கு அவனுடைய விவசாய இட இடங்களை வந்து தூய்மை செய்து அதனுடைய பதர்களை எரித்து அதன் பின்னர் வீடுகளை தூய்மை செய்து ஒரு புதிய விளைச்சலை, வெறும் நெல்லும் இதுவும் மட்டுமல்ல, விளைச்சல் தன் ஊரில் சுற்றி இருக்கின்ற அனைத்து மக்களும் சமூகத்து மக்களும் அவர் விளைச்சல்களை ஒன்றாக கொண்டு வந்து அந்த விளைச்சல்களை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு விழா, அந்த விளைச்சலை கொண்டாடுகின்ற அந்த லாபத்தை பிரித்து கொள்கின்ற ஒரு திருவிழா திருவிழாவாக தான் இதுக்கு அறுவடை திருவிழாவாக இருந்தது. பிற்காலத்திலே அது பொங்கலாக கொண்டு அது நமது நமது புத்தாண்டை சித்திரை மாதத்திற்கு தள்ளப்பட்டது. இது ஒருவரால் தை ஒன்று என்ற நாள் ஒருவரால் உருவாக்கப்பட்ட ஒரு நாள் அல்ல. வரலாற்று ரீதியாக பல ஆய்வுகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கொள்கைதான். இந்த தை ஒன்று தமிழர் புத்தாண்டு என்பதை உறுதி செய்வதற்காக ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் இயற்றப்பட்ட வேகத்திலே இன்னொரு அரசியல் குழு ஒன்று அதை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே அந்த சட்டம் நீக்கப்பட்டது. இன்று வரையில் அந்த சட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படவில்லை. அதற்கு தங்கு தடைகள் மிகவே உருவாகி கொண்டு வருகின்றன. அதை பற்றிய பேச்சுக்கள் உருவாவதற்கான சூழல்கள் உருவாகவில்லை. அந்த சூழலை இங்கு உருவாக வாய்ப்புள்ளதா என்பதற்கான ஒரு விதையை விதைப்பதற்காக தான் இந்த அரங்கம், இந்த விழா. நமது புத்தாண்டை நாம் உறுதி செய்வதற்காகவே இவ்வளவு போராடி கொண்டு வருகிறோம். அதே சமயம் மறுபுறம் நம்முடைய கல்வியல் ரீதியாக நம்ம ஆய்வின் வீடு வழியாக நாம் பல சாதனைகளை நாம் படைத்திருக்கின்றோம். இன்று இருக்கின்ற அதிக அனைத்து தொழில்நுட்பங்களிலும் தமிழ் முதல் இடத்தில் இருக்கின்றன. அந்த அளவுக்கு நாம் மொழியை நம்முடைய அனைத்து தளத்திலும் கொண்டு வந்திருக்கிறோம். நமது மொழி செம்மொழி அந்தஸ்து பெற்றுவிட்டது. மூன்று தமிழாக இருந்த முத்தமிழாக இருந்த தமிழ் அறிவியல் அறிவியல் தமிழோடு இணைந்து நான்கு தமிழாக மாறியது. ஆனாலும் இன்னவ இன்னளவும் நமது மொழி ஆட்சி மொழியாக ஏற்பதற்கு வழி இல்லாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை. இந்த போராட்டங்களுக்கு நடுவே நடுவண் அரசு இரண்டு விஷயங்களை செய்கின்றன, இரண்டு காரியங்களை அவை செய்திருக்கின்றன. முதலில் ஹிந்தியை முதன்மைப்படுத்த வேண்டும், ஆங்கிலம் அந்நியர் மொழி, அந்நியரிடமிருந்து விடுதலை பெற்ற பின்னர் நாம் நமது நாட்டை உருவாக்கின்ற பொழுது, நமது அரசை நாம் உருவாக்கின்ற போது நமது மொழி அலுவல் மொழியாக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை முன்வைக்கிறார்கள். உண்மையாக நிச்சயமாக அந்த சிந்தனை வரவேற்கப்பட வேண்டிய ஒரு சிந்தனை. ஆனால் அந்த இடத்தில் எந்த மொழியை வைப்பது?
இந்த பரந்தப்பட்ட பன்முக சமூகமாக இருக்கின்ற பன்மொழிகளை பேசிக் கொண்டிருக்கின்ற நாட்டிலே அனைவருக்கும் இந்த நாட்டினுடைய அங்கங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் அனைவருடைய மொழியும் அலுவல் மொழியாக மாறுகின்ற பொழுது, அனைவரும் தங்கள் மொழியிலே இந்த அரசோடு உரையாடுகின்ற வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது, அவர் அவருக்கான நீதியை அவர் அவர் மொழியிலே அவர் பெறுகின்ற பொழுது, அப்பொழுதுதான் உணர்வு கலந்த ஒரு கூட்டமைப்பாக இந்த நாடு ஒரு ஒரு கட்டமைப்புக்குள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அனைத்து மொழிகளை, மக்கள் பேசுகின்ற அனைத்து மொழிகளையும் புறந்தள்ளிவிட்டு ஒரே ஒரு மொழியை நான் முன்வைக்கிறேன் அந்த இடத்தில் என்று ஒரு தீர்மானத்தை ஒரு முன்மொழிகிறார்கள். அதற்கான தரவுகளை சேகரிக்கின்ற பணிகளை மைய நடுவண் அரசு முயல்கின்ற பொழுது கருத்து கணிப்பிலே எல்லோரும் அதற்கு பதிலளித்தார்கள், எல்லோரும் அதை நிராகரித்தார்கள். ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள்? அதை நிராகரிப்பதோடு நிறுத்திவிட்டார்கள். எங்கள் மொழியை அந்த இடத்தில் வை என்பது அவர் கேட்கவில்லை. ஆகையால் அவர் தீர்மானத்தில் ஒரு விஷயத்தை சாதித்தார்கள். ஹிந்தி ஆங்கிலம் தொடரட்டும், வேறு எந்த மொழியும் இல்லை என்று சொன்னார்கள். அதன் பின்னர் ஐந்து மாநிலங்கள், தமிழ்நாடு மட்டுமல்ல, ஐந்து மாநிலங்கள் தங்கள் மொழியை அலுவல் மொழியாக நீதிமன்றத்தில் சேர்க்க வேண்டும் என்று குரல் கொடுத்தார்கள். அதற்கான தீர்மானங்களை நடுவண் அரசுக்கு அனுப்பினார்கள். அப்படி அனுப்பப்பட்ட அந்த தீர்மானங்கள் மீது நடுவண் அரசு உச்ச நீதிமன்றத்தினுடைய கருத்து கேட்பிற்காக அனுப்புகின்றது. அங்கு என்ன சொல்கிறார்கள்? அனைத்து நீதிபதிகளும் ஒன்றாக அமர்ந்து கொண்டு இதற்கு வாய்ப்புகளே இல்லை என்று சொல்லி நீண்ட நெடிய ஒரு பட்டியலில் நிறைந்த ஒரு காரணங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அதில் முக்கியமாக ஐந்து காரணங்கள் வைக்கிறார்கள். காரணங்களாக வைத்துக்கொண்டு மாநில மொழிகளை, பிராந்திய மொழிகளை நாங்கள் உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் அனுமதிக்க இயலாது என்று அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். அதோடு மாநிலங்களுடைய கனவு, மக்களுடைய எதிர்பார்ப்பு, அவர்கள் நியாயத்துக்கான உரிமை சட்ட ரீதியாக முடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. இதை பற்றிய ஒரு விழிப்பு, நாம் செய்ய வேண்டிய பணி என்ன என்பதை இங்கு அறியாது நாம் இயங்கிக் கொண்டு வருகின்றோம். நமது மொழி, மாநில மொழி அலுவல் மொழியாக உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் அமர வேண்டும் என்ற ஆவல் இல்லாத எந்த தனிநபர்களும் இந்த நாட்டில் இல்லை, எந்த இயக்கங்களும் இல்லை. அவ்வாறு இருந்தும் இதை காண ஒரு எதிர் விசை ஆற்றல் இங்கு செயல்படவில்லை. அதன் காரணம், இங்கு இருக்கின்ற மக்கள் இயக்கங்களை விட அரசியல் கட்சிகள் அதிகமாக இருக்கின்றன. அரசியல் கட்சிகள் தன்னுடைய நிலைப்பாடுகளை முன்வைப்பதில் இருக்கின்றதே தவிர மைய விஷயங்களை, மைய கருத்துக்களை, மைய மிக முக்கியமான கருத்துக்களை முரண்படுவதில் அதற்கான பிரச்சனைகளை கொண்டு வருவதில் கவனம் செலுத்து செலுத்துவதற்காக அவர்கள் நேரம் ஒதுக்குவதில்லை என்ற ஒரு விமர்சனமும் இங்கு மக்கள் நல மன்றத்தில் இருந்து, மக்கள் தளத்தில் இருந்து ஒரு விமர்சனம் இருக்கதான் செய்கின்றது. இங்கு பல இயக்கத்தை சார்ந்தவர்கள், பல அமைப்புகளை சார்ந்தவர்கள் இங்கு இருக்கிறார்கள். இதை அவர்கள் முன்கொ எடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த தேவையை, ஒரு கருத்தை உங்கள் முன் வைப்பதற்காகவும் இந்த விழா நாங்கள் ஏற்பாடு செய்தது. தை முதல் புதிய சிந்தனையோடு மலர வேண்டும். புதிய சிந்தனை மட்டுமல்ல, அந்த புதிய சிந்தனை நம்முடைய அங்கீகாரத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்காக, நம்முடைய வளர்ச்சியை மென்மேலும் கொண்டு செல்வதற்காக, நம்முடைய மாண்பினை, சுய மாண்பினை, சுய உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்வதற்காக, நாம் ஆக்கப்பூர்வ பணிகளில் இறங்குவதற்காக சிந்திக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை விதைப்பதற்காக இந்த ஒரு அரங்கத்தை, இந்த ஒரு விழாவை நாங்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்காக வந்து இங்கு வந்து தங்களுடைய மாலை பொழுதில் மாலை பொழுதில் அனைவருக்காகவும் அவருடைய அலுவல்களை விடுத்துவிட்டு, அவர்கள் சொந்த நேரங்களை விடுத்து வந்து வந்திருந்திருக்கின்ற அனைத்து சான்றோர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கின்ற ஒரு ஒவ்வொருவரும் தன்னுடைய கருத்துக்களை இங்கு பதிவு செய்யலாம் என்று சொல்லி ஒருவரையும் அனைவரையும் அழைக்கிறேன். ஒருவர் பின் ஒருவராக அனைவருக்கும் ஒருவருக்கு எவ்வளவு நேரம்? ஐந்து நிமிடங்கள். சுருக்கமான உரை அனைவருக்கும் பயன் தரும்.